புனித வியாகப்பர் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. நெல்லை மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டலத்துக்கு உட்பட்ட கருப்பன்துறையில் உள்ள புனித வியாகப்பர் ஆலயத்தின் முதல் நாள் நிகழ்ச்சியாக கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மரம் பங்கு பணியாளர் ஜெகன், வாடியூர் பங்கு பணியாளர் லியோ ஜெரால்ட் தலைமை தாங்கினர். நிகழ்ச்சியில் சபை மக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இத்திருவிழா ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி ஜூலை இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடன் நிறைவு பெறுகிறது.
வாழ்வும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிறைவாக தாரும். இந்த திருவிழா நாட்கள் எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் எங்கள் ஊருக்கும் இந்த திருவிழாவிற்கு வந்து செல்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதாக.
எங்கள் ஊரின் காவலாளரான புனித சிந்தியாகப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் ஊரின் காவலாளரான புனித சிந்தியாகப்பரே.
கடவுள் நம் அனைவர் மீதும் விண்ணக ஆசிரை தம்மை ஆக்கியுள்ளார். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நம் புனிதரும் ஒருவர். புனிதரின் சிறப்பு என்ன என்றால், இறைமகன் இயேசு ஏற்படுத்திய இரவு உணவின் போது மகன் இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக உயிர் நீத்தார். உயிர் நீத்தார் நம் புனிதர். இறைவேண்டலில் தன்னை நமக்கு உணர்த்துவது இறைவனிடம் நாம் எவ்வாறு இறைவேண்டல் நிலைத்து நிற்கும் போது நாம் புனித சாட்சியுள்ள மக்களாக.
வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே, நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
ஆகையால் எப்போதும் கன்னியான பரிசுத்த மரியாதையும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நமது பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பார்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய நற்செய்தி பிரிவு பதினேழு செய்தி பிரிவு பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி எட்டு முடிய. மக்கள் எல்லோரும்.